நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் நமது இளைஞரணி செயலாளருக்கு காலை முதல் மாலை வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த பத்து நாட்களாக தமிழகத்தில் உள்ள அனைத்து நாற்பது தொகுதிகளில் நாடாளுமன்ற தொகுதிகளில் ஆய்வு செய்ய ஆய்வு செய்திருக்கிறார். அது மட்டுமல்ல, கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து தீவிர பிரச்சாரத்தில் இறங்கினார். இன்னும் சொன்னால் ஒரே ஒரு கல்லை காட்டிதான் தமிழ்நாட்டிலே உள்ள மக்களில்தான் இந்த மோடி அரசு எவ்வளவு சாதி தமிழ்நாட்டுக்கு வஞ்சித்திருக்கிறது என்பதை எடுத்து காட்டினார்கள். இந்த கூட்டத்திற்கு அருமை அண்ணன் சேகர் பாபு அவர்களும் நானும் தேதி கேட்டபோது இன்னும் அதுக்குள்ளே ஆரம்பிச்சிருக்கலான்னாங்க. இல்ல இல்ல சேகர் பாபு, நான் நம்ம தான் முதல்ல பண்ணோம், அப்பதாங்க தமிழ்நாட்டுக்கு ஒரு எதிர்த்து ஒரு உதாரணமாக இருந்தார். அவர் அப்பயே கேட்டார், சேகர் பாபு நான் வண்டியில் ஏறணும்னு, என்னென்ன தேதி கேட்க தானே வந்திருக்கீங்க. ஏனென்றால் இந்த முறை நாம் தேர்தலை சந்திக்கின்ற போது மும்முனை போட்டிகளாக இருக்கிறது. ஒரு பக்கம் தன்னை பூதாகரமாக பெருசாக்கி பாஜக ஒரு பக்கம் நிற்கிறது. பாஜகவின் பி டீமாக பார்த்தீர்கள் என்றால் எடப்பாடியோட அதிமுக என்று களத்திலே இறங்குகிறார்கள். இதை வெற்றி பெற வேண்டியதற்கான கூட்டம் தான் இந்த கூட்டம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் என்பது மாவட்ட செயலாளர் சேகர் பண்ணிக்கிறேன், அண்ணா ரொம்ப சீக்கிரமா நம்ம ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கேன் என்ன. அதெல்லாம் கிடையாதுங்க, நம்ம எடுத்து வைக்கிற மொத அடி சரியான அடியா இருக்கணும். எனக்கு அண்ணன் பத்தி நல்லா தெரியும். கொரோனா காலத்துல நம்ம அனைவரும் முதல் முதல் வலையில எல்லாம் பயந்து வீட்டில் இருந்தோம். அப்போ தலைவர் தளபதி அவர்கள் உத்தரவிட்டார், நாம் மக்கள் பணி ஆற்ற வேண்டும் என்றார். பாத்தீங்கன்னா எங்க வீட்டுலாம் ஒரே சண்டை. முத ஆளாவது நீங்க எம்பி வாங்க வெளியே வாங்கன்னு சொல்லி தினம் காலையில ஆறரை மணிக்கு பாத்தீங்கன்னா நம்ம ராஜா அண்ணா முத்தையா மன்ற மன்றத்துல நம்ம அனைவரும் இருந்தோம். எது செய்தாலும் முதல்ல அவர் தான் புள்ளியார் சுழி போறது அவராக தான் இருக்கும். ஏனென்றால் தமிழ்நாட்டுக்கே எதிர்காட்டணும். அப்பொழுது இவர் செய்கின்ற இவர் ஏற்பாடு செய்கிற கூட்டமாக இருக்கட்டும், நிகழ்வுகளை பார்த்து மற்ற மாவட்டத்தில் ஏன்பா இந்த மாதிரி வச்சிருக்கீங்க, உங்க மாவட்டத்தில் போய் சொல்லி சொல்லுங்கப்பா, எது எடுத்தாலும் முதல்ல போய் பண்ணிடுறாருப்பா, இவர் பண்ண உடனே நாம பண்ண வேண்டியதா இருக்கு, இல்லாட்டி நம்ம தான் குறை குறை இருக்கிற மாதிரி இருக்கு. ஏனென்றால் இல்லை, அது காரணம் என்றால் தளபதி எந்த நோக்கத்தில் சொல்கிறாரோ தலைவர் அவர்கள் அந்த நோக்கம் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரே எண்ணத்திலே செயல்படக்கூடியவர் தான் நமது மாவட்ட செயலர் அவர்கள்.